Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் டூ சாரீஸ் மட்டும் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங்கான சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ சாரீ நம்பர் 1 பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட் லினன் சாரீஸ். ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட்டான சாரீ. இது நீங்கள் நிறைய இன்ஸ்டா யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்பவுமே ஒரு ஃபேமஸான டிசைன் பேட்டர்ன், ரொம்ப ஒரு அழகான கலரும் கூட, நல்ல dark violet colour, purple colour. அதில் பார்த்திங்க அப்படின்னா பத்திக் டிசைன் கொடுத்துருப்பாங்க சாரீ ஃபுல்லாக. பார்டர்னு பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு எதுவும் இருக்காது, ஒரு லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க வீவிங்கில். தென் இது சாரியோட முந்தி கலம்கரி டிசைனில் கொடுத்துருப்பாங்க முந்தானை. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீ. எப்படி சொல்கிறது, சாரீ ஃபுல்லாக நமக்கு பிளெயின்னு, தென் அங்கங்கே பத்திக் டிசைன் கொடுத்துட்டு நமக்கு முந்தியும் ப்ளவுஸும் இந்த மாதிரி கொடுக்கும்போது ரொம்பவுமே ஒரு எலகண்ட் லுக்கு கொடுக்கும் நம்ம வியர் பண்ணும்போது. ஸோ வயலட் கலருக்கு ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது சாரியோட ப்ளவுஸ் பார்ட். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன் அண்ட் டிசைனும் கூட. சாரீ ஃபுல்லாக நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்திக் டிசைன் வந்துடும். தென் முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா கலம்கரி டிசைன் ஒர்க்கில் வந்துடும். ரொம்ப ஒரு அழகான டிசைன் பேட்டர்ன் அண்ட் கலரும் கூட. ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 599 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 599 ரூபாய்க்கு ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி லினன் சாரீஸ் தான் இந்த சாரீ. முந்தியோட எண்டில் நமக்கு வந்து டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே நமக்கு பத்திக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா கலம்கரி டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு அழகான ஃப்ளோரல் டிசைனோடு இருக்கும். ஸோ ரொம்பவுமே ஒரு unique design pattern and trending design இது சாரீ. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு அனுப்பி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 599 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 599 ரூபாய்க்கு ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி லினன் சாரீஸ் தான். நீங்கள் இதை அழகாக வியர் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஆகட்டும், டெய்லி யார் வேணால் அதை நீங்கள் வியர் பண்ணலாம். எந்த ஸ்கின் டோன் வேணாலும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான sarees collection. Then saree number 2 பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு jute silk sarees collection. Jute silk நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு செக்குடு டிசைன் பேட்டர்னில் தான் இருக்கும் சாரீ ஃபுல்லாகவே. நமக்கு பார்டர் பார்த்திங்க அப்படின்னா பிராசோ பார்டர், அதாவது பிராசோ டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பிராசோ சாரீஸ்லாம் வந்துச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் border. So saree full view இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நமக்கு ஒரு லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, red, black and white colour காம்பினேஷனில். ரெட் அண்ட் பிளாக் அப்படின்னாலே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ சாரியோட முந்தி பார்த்துக்கோங்க, ரொம்ப ஒரு அழகான டிசைன், பீகாக் டிசைனில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ நமக்கு இப்படி தான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 530 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 530 ரூபாய்க்கு ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான வர்த்தபுளான சாரீஸ் கலெக்ஷன். ஜூட் சில்க் வந்து பிராசோ டைப்பில் நமக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க, பீகாக் பார்டர். ஸோ இது ரெண்டில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.